ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கிலோ மட்டன் பிரியாணி ரெசிபி. இன்றைக்கி நான் மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் நம்ம வந்து போட போகிறோம். அதுக்கு நான் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ணும்போது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நான் இதோட மெஷர்மெண்ட்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், பிரியாணி சூப்பராக வரும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரையாக ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம நல்லா அரைக்கணும். நான் இன்றைக்கி மட்டனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, லெமன் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம வந்து தயிர், மிளகாத்தூள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது ரொம்பவே பிரியாணி சூப்பராக வாசமாக இருக்கும். தக்காளி பிரியாணிக்கு ரொம்ப போட வேண்டாம், ஒரு தக்காளி மட்டுமே போதுமான அளவு. அதே மாதிரி ஒரு வெங்காயம் பெருசாக எடுத்திருக்கேன். ஆனால் இந்த வெங்காயம் வந்து இரநூறு கிராம் இருந்துச்சு. அவ்வளோதான், நம்மளோட பிரியாணி ரெ தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையானதை ஃபஸ்ட்டு நம்ம போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அடுத்து நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் பச்சை மிளகாயை கீறி போடாமல் நான் பச்சை மிளகாயை சேர்த்தே அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம பிரியாணியை தாளிச்சிடலாம். இன்றைக்கி ஒரு ஒரு கப்பு நெய்னா ஒரு கப்பு எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் வேணால் குறைச்சிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இதுக்கு வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச விழுதை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புதினா மல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச அந்த மசாலா, பட்டை கிராம் மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த தயிரையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ குக்கரில் நம்ம ஊற வச்சுருந்த மட்டன் அதுக்கு கூடவே தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து நல்லா இதை வந்து வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஏழு விசில் விட்டு எடுத்திருக்கேன். கறி நல்லாவே வெந்து கிடச்சிருக்கு. இப்போ இதை கறியை மட்டும் தனியாக எடுத்து நம்ம வதங்கினதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைச்ச விழுதை எவ்வளோக்கு எவ்வளோ வதங்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஹையாக வச்சு நீங்கள் வந்து வதக்காதீங்க, மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு அரிசினா அதுக்கு ஒரு கப்புக்கு வந்து நான் ரெண்டு கப் தண்ணி எடுத்திருக்கேன். நாலு கப்பு சேர்த்துட்டு அது கூடவே கால் கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். ஏன்னா தம் போடுறதுனால. நம்ம விறகடுப்புனா கரெக்டாக ஊற்றிக்கலாம். ஆனால் இது வந்து கேஸில் பண்ணுறதுனால அடியில் மட்டும்தான் நம்மளுக்கு அனல் கிடைக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கரைச்ச மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரிசி போட்டோம்னா சரியாயிரும். தண்ணியிலே உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி பாதி தண்ணி பாதியாக இருந்ததுக்கப்புறமா நம்ம தம் போட்டுடலாம். இந்த மாதிரி தம் வந்து இருபது நிமிஷம் இருந்தால் நம்மளுக்கு சரியாக இருக்கும். எனக்கு இருபது நிமிஷம் கழித்து நான் இதை வந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே சூப்பராக வெந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வந்து அடியில் மட்டும் அனல் இருக்கிறதுனால மேலே கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதனால் நீங்கள் பிரியாணியை அப்படியே இந்த மேலே உள்ள பகுதியை அப்படியே உள்ளுக்குள்ளார திருப்பி விட்ருங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு, ஈஸியாக புழுங்கி கிடச்சிரும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட மட்டன் பிரியாணி ரெசிபி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் எப் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடவே நான் சைடிஷ்ஷாக வெங்காய பச்சடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மட்டன் கிரேவி, கொஞ்சமாக வறுத்த கறி, மட்டன் கறி எடுத்திருக்கேன். மட்டன் சுக்கா, அது இதெல்லாமே சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.